ஐக்கிய மக்கள் சக்தியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்கின்ற கருத்து நிலவி வந்தது. அதனைத் தொடர்ந்து அர்ஜுனா அவர்களும் திருகோணமலையில் ஐக்கிய மக்கள் சக்தி மேடையில் புறக்கணிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து sajith premadasa அவர்கள் அதிரடியாக ஒரு முடிவை எடுத்து ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக நேரடியாக வடக்கிலிருந்து, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு பிரதிநிதி தேவை என்பதற்காக ஜே ஸ்ரீரங்கா அவர்களை நியமிக்க முடிவெடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஐக்கிய மக்கள் சக்தியில் வடக்கை சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களுக்கு சரியான முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. திருகோணமலையில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் அது முஸ்லிம்கள் அமைத்த மேடை என்று கூறி அந்த மேடையிலே அர்ஜுனா அவர்களை புறக்கணித்ததாக செய்திகள் வெளியாக இருந்தது. இவ்வாறான பின்னணியில் ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதை விட அவருடன் முஸ்லிம் கட்சிகளை சேர்ந்தவர்கள் மாத்திரம்தான் இருக்கின்றார்கள், பலமான ஒரு தமிழர் இல்லை என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஒரு ஆளுமை மிக்க தமிழர் ஒருவர் வடக்கிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்க வேண்டும் என்பது ஐக்கிய மக்கள் சக்தியை ஆதரிக்கின்ற வடக்கு தமிழர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதனை தாண்டி sajith premadasa அவர்கள் ஜனாதிபதியாக வந்தால் முஸ்லிம்களுக்கான சலுகைகள் தான் நிறையவே இருக்கும். அதை தவிர ரவுப் ஹக்கீம் உள்ளிட்டவர்கள் sajith premadasa அவர்கள் ஜனாதிபதியானால் கிழக்கு மாகாணத்துக்கு முஸ்லிம் ஆளுநர் ஒருவர் வேண்டும் என்று கேட்டு ஒப்பந்தம் போட்டதாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். அது தொடர்பாக ஏற்கனவே செய்திகள் வெளியிட்டிருந்தோம். இவ்வாறான பின்னணியில் sajith premadasa அவர்கள் முஸ்லிம்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார், தமிழர்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கின்றார்கள் இல்லை என்ற கருத்தை கூறி வந்த நிலையில் தற்பொழுது முன்னாள் இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளன தலைவரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான ஜே ஸ்ரீரங்கா அவர்களை வடக்கின் சார்பாக, முக்கியமாக யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி சார்ந்து அவரை களமிறக்குவதற்கு sajith premadasa அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. முக்கிய பதவி ஒன்றை கொடுத்து யாழ் தேர்தல் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையில் ஜே ஸ்ரீரங்காவை களமிறக்குவதற்கு sajith premadasa அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். sajith premadasa அவர்கள் ஏன் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார் சொன்னால், தான் ஜனாதிபதி ஆவதற்கு முஸ்லிம்களின் ஆதரவு முக்கியம் என்பதை அவர் அறிந்து கொண்டாலும் ரிசாட் பதியுதீன் அவர்களின் கை அந்த கட்சிக்குள் மேலோங்கி இருக்கின்றது என்பதை அவர் அறிந்து கொண்டிருப்பார் போல. அதனை தாண்டி ரிசாட் பதியுதீன் சொல்வதைத்தான் மனோ கணேசனும் செய்கின்றார். பல விடயங்களை அவதானிக்கின்ற போது அதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஏன் இவ்வாறு சொல்கின்றேன் என்று சொன்னால், sajith premadasa அவர்கள் ஜே ஸ்ரீரங்கா அவர்களை ஐக்கிய மக்கள் சக்தியின் நேரடி யாழ் தேர்தல் தொகுதி பிரதிநிதியாக தெரிவு செய்வதற்கான முடிவை எடுத்த நேரத்தில் அதை தடுப்பதற்கு மனோ கணேசன் தரப்பிலும் சில முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. மனோ கணேசனுக்கு பின்னால் உந்துதலாக ரிசாட் பதியுதீன் அவர்கள் இருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. அதை தவிர மனோ கணேசனுக்கு மற்றும் ஒரு பயம் இருக்கின்றது. கொழும்பிலே ஜே ஸ்ரீரங்கா அவர்கள் களமிறங்கினால் என்ன செய்வது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அதாவது எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் ஜே ஸ்ரீரங்கா அவர்கள் போட்டியிட முயற்சித்தால் என்ன நடக்கும், தனது பிரதிநிதித்துவம் காணாமல் போய்விடுமோ என்ற அச்சமும் அவருக்கு இருக்கின்றது. காரணம், ஏற்கனவே யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற மகேஸ்வரன் அவர்கள் கொழும்பிலே மாசான சம்பவத்தை அந்த காலத்தில் செய்திருந்தார். அதனை மறக்க முடியாது. அதனை தாண்டி மகேஸ்வரனை இந்த நாட்டிலிருந்தே இல்லாமல் ஆக்குவதற்கு பல முயற்சிகளை அப்போது மனோ கணேசன் மேற்கொண்டிருந்தார் என்பதும் இங்கே யாவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது.
இப்படியான சூழ்நிலைத்தான் ஜே ஸ்ரீரங்கா அவர்களை உள்வாங்க கூடாது, முக்கியமாக யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி ஒரு பொறுப்பை கொடுக்க கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். அதை தாண்டி ரிஷாட் பதியுதீனுக்கும் ஜே ஸ்ரீரங்கா அவர்களுக்கும் இடையிலே நீண்ட காலமாக பிரச்சனை தொடர்ந்து கொண்டே வருகின்றது. அந்த பிரச்சனை என்பது தனிப்பட்ட பிரச்சனையா, பொது பிரச்சனையா, அல்லது அந்த பிரச்சனையின் உண்மைத்தன்மை என்பது தொடர்பாக யாருக்கும் அது தெளிவாக தெரியாது. இருந்தாலும் பல பேரும் பலவிதமான கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். உண்மையிலே அது சம்பந்தமாக பேசுவதற்கு ஒரு தனி காணொலி போட வேண்டியிருக்கிறது. இதன் அடுத்த பாகமாக அவர்கள் இருவருக்கும் என்ன பிரச்சனை, எங்கு அந்த பிரச்சனை ஆரம்பமானது என்பது தொடர்பான தகவலை நாங்கள் வெளியிடுவோம். இது ஒருபுறம் இருக்க, இவ்வாறு ரிஷாட் பதியுதீனின் கை அந்த கட்சிக்குள் ஓங்கி இருப்பதை புரிந்து கொண்ட sajith premadasa அவர்கள் ஜே ஸ்ரீரங்காவை களமிறக்குவதற்கு ஜே ஸ்ரீரங்காவுடன் பேசியிருக்கிறார். அதாவது ஜே ஸ்ரீரங்கா அவர்கள் பிரஜைகள் முன்னணி என்கின்ற கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கின்றார். அந்த கட்சியின் ஆதரவை ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்டு அதன் தொடர்ச்சியாக யாழ் தேர்தல் தொகுதியை மையப்படுத்தி அவருக்கு ஒரு பதவி கொடுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அந்த பதவி ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் தேர்தல் தொகுதிக்கான அமைப்பாளராக கூட இருக்கலாம். சில வேளை அது கொடுக்கப்பட்டிருக்கலாம், இன்னும் அறிவிக்கப்படாமல் கூட இருக்கலாம். இவ்வாறான சூழ்நிலைத்தான் இப்படியான தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இதனை தாண்டி இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டியிருக்கின்றது. sajith premadasa அவர்கள் அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அப்போது சஜித் பிரேமதாசவின் எல்லா பயணங்களிலும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான அங்கஜன் ராமநாதன் அவர்கள் அனைத்து நிகழ்வுகளிலுமே ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான சஜித் பிரேமதாசவுடன் கலந்து கொண்டிருந்தார். அவரது முழு எண்ணமும் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய வேண்டும், பல சில நிபந்தனைகளை விதித்து முக்கியமான பதவிகளை பெற்று அதில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவரது எண்ணமாக இருந்தது. ஆனால் sajith premadasa அவர்கள் அங்கஜன் ராமநாதனின் கோரிக்கையோ அங்கஜன் ராமநாதனையோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வாறான சூழ்நிலைத்தான் ஐக்கிய மக்கள் சக்திக்கு நிரந்தரமாக யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியை மையப்படுத்தி ஒரு பிரதிநிதித்துவம் வேண்டும், அதனை சார்ந்து தமிழர்களுக்கு என்று ஒருவரை அங்கு நியமிக்க வேண்டும். அதேவேளை ரிஷாட் பதியுதீன், மனோகணேசன் போன்றவர்களை சமாளிக்கக்கூடிய வகையிலான ஆளுமையுடைய ஒருவர் வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஸ்ரீரங்கா அவர்களை அழைத்து sajith premadasa அவர்கள் பேசி இந்த பொறுப்பை வழங்குவதற்கு முடிவெடுத்ததாக கூறப்படுகின்றது. மீண்டும் சொல்கிறேன், சில வேளை அந்த பொறுப்பு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டிருக்கலாம், இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்கலாம். இனிவரும் காலங்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் தேர்தல் மாவட்டத்தை மையப்படுத்திய அனைத்து செயற்பாடுகளையும் ஜே ஸ்ரீரங்கா அவர்கள் தான் பார்த்துக் கொள்வார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் ராஜேகாந்த்.